இந்த லெந்து நாட்கள் அனுசரிக்க வேண்டும் என்று பரிசுத்த வேதாகமத்தில் எழுதப்படாத ஒரு சட்டம்.
Hallelujah.
அது ஒரு பாரம்பரியமாக கிறிஸ்தவ வாழ்க்கைக்குள் கடந்து வந்து விட்டது.
Hallelujah.
கிறிஸ்தவர்கள் இதை கடைபிடிப்பது நல்லது என்று அவர்கள் நினைத்துக் கொள்கிறார்கள். சிலர் நம்புகிறார்கள், இந்த லெந்து நாட்களிலே நாம் இந்த நோன்பை உபவாசத்தை நாம் கடைபிடித்தால் நிச்சயமாக தேவன் நமக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுப்பார் என்று நம்புகிறார்கள்.
Hallelujah.
அவர்கள் நம்பிக்கையின்படி ஆக கடவுது.
Hallelujah.
ஹல்லேலூயா.
Hallelujah.
யாரெல்லாம் இந்த நாற்பது நாட்கள் உபவாசம் இருந்து ஆண்டவரை மகிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்களோ நிச்சயமாக கர்த்தர் தடை இல்லாமல் சகல ஆசீர்வாதங்களையும் கொடுப்பாராக.
Hallelujah.
ஜனங்களும் விசுவாசிகளும் கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவர்களும் ஆசீர்வாதங்களை பரிபூர்ணமாய் பெற்றுக் கொள்வார்களாக.
Amen.
ஹல்லேலூயா.
Hallelujah.
ஹல்லேலூயா.
Hallelujah.
இந்த தன்னை மறத்தல் என்கிற விஷயத்தை நோக்கி நாம் போகும்போது தேவனுக்காக வாழும் வாழ்க்கை குறித்து தான் சொல்லுகிறது.
Hallelujah.
ஹல்லேலூயா.
Hallelujah.
தன்னிலை மறத்தல், Self Denial அப்படிங்கிற வார்த்தை ஆங்கிலத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. தன்னிலை மறத்தல் என்பது தனக்குத்தானே தோன்றுகிற ஆசைகளை மறத்தல், தனக்குத்தானே அனுபவிக்க வேண்டும் என்கிற ஒரு சுகம் இருக்கும் பார்த்தீங்களா, சுகத்தை அனுபவிக்க வேண்டும், அந்த சுகத்தை மறத்தல். தேவனுடைய சித்தத்திற்காக முழுவதுமாய் அர்ப்பணிப்பது ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையின் அடிப்படை தத்துவமாக இருக்கிறது.
Hallelujah.
அதைத்தான் அவர் அங்கே இந்த வார்த்தையை சொல்லுகின்றார். தன்னைத்தான் மறத்தல் அல்லது தன்னைத்தான் வெறுத்தல். அதை அவர் சொல்லும் பொழுது அவர் தான் நூறு சதவீதம் அதை கடைபிடித்திருந்தார்.
Hallelujah.
உலகத்துல என்னதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனித அவதாரமாய் பிறந்திருந்தாலும், அவருக்கும் எல்லா விதமான ஆசைகள் வந்திருந்தாலும், உலகத்தின் பிரகாரமாக சில காரியங்கள் அவருக்குள்ளே இருந்தாலும், அதையெல்லாம் ஆண்டுடைய சித்தத்தை நான் செய்வதற்காக ஆண்டவரால் அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்று அவர் உணர்ந்தபடியினாலே தன்னை மறந்துவிட்டார், தன்னுடைய சுய எண்ணங்களை மறந்துவிட்டார், தனக்குள் ஏற்படுகிற ஆசைகளை எல்லாம் அவர் மறந்துவிட்டார், சுகபோகத்தை எல்லாம் அவர் மறந்துவிட்டார், தேவனுக்காக தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்து விட்டார்.
Hallelujah.
ஹல்லேலூயா.
Hallelujah.
இதைத்தான் வேதத்தில் இப்படியாக சொல்லப்பட்டிருந்தது. யாராவது என்னை பின்பற்ற வர விரும்பினால் தன்னைத்தான் மறுக்க வேண்டும். உதாரணத்துக்கு நான் இருக்கிறேன் என்றால் என்னை நான் மறுக்க வேண்டும், எனக்குள் இருக்கிறவரை நான் நினைக்க வேண்டும்.
Hallelujah.
ஹல்லேலூயா.
Hallelujah.
உதாரணம், மண்ணிலிருந்து மனிதன் வந்தான், மண்ணுக்கே திரும்புவான்.
Hallelujah.
தனக்குள் கொடுக்கப்பட்ட ஆவியோ தந்த தேவனிடத்திற்கு திரும்பும் என்று எழுதப்பட்டிருக்கிறது.
Hallelujah.
பவுல் அடியார் இப்படியாக சொன்னார், வாழ்வது நான் அல்ல, எனக்குள் நீர் என்ன செய்கிறீர், வாழ்கிறீர்.
Amen.
இப்பொழுது நான் பிழைத்திருக்கிறேன் ஆண்டவரே, உம்மால் தான் நான் பிழைத்திருக்கிறேன், இனி நான் வாழ முடியாது, எனக்குள் நீர் வாழ வேண்டும் என்று அவன் இவ்விதமாக சொல்லியிருந்தான்.
Amen. Amen.
ஹல்லேலூயா.
Hallelujah.
அப்ப நாமும் புரிந்து கொள்ள வேண்டும், நாம் முன்பு ரட்சிக்கப்படாமல் பாவ வாழ்க்கைக்குள் இருந்தோம். ஆண்டவராக இயேசுவின் பிள்ளையாக நாம் இப்போது இருக்கிறோம். முன்போ நாம் பாவத்திற்கு அடிமைகளாய் இருந்தோம், சாத்தானுடைய பிள்ளைகளாய் நாம் இருந்தோம்.
உலகத்தினுடைய மக்களாக, பிள்ளைகளாக நாம் இருந்தோம். ஆனால் என்று நாம் இயேசுவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு நாம் ஜலத்தினால் ஆவினால் பிறந்தோமோ அன்றைக்கு முழுவதுமாக ஆண்டுடைய மக்களாக நாம் மாறிவிட்டோம்.
ஹல்லேலூயா.
ஆண்டவர் நிரந்தரமாக நமக்குள் வந்துவிட்டார்.
ஹல்லேலூயா.
இப்போது பழைய மனிதன் வாழ வேண்டும் என்றால் பழைய மனிதன் வாழக்கூடாது. புதிய மனிதனாகிய இயேசு நமக்குள் இருக்கிறவர், அவரே நமக்குள் வாழ வேண்டும்.
ஆமென்.
அவர் நமக்குள் வாழ வேண்டும் என்றால் நாம் சில காரியங்களை மறுக்க வேண்டும். இனி நான் அப்படிங்கிற எண்ணம் வரக்கூடாது, எனக்கு அப்படிங்கிற எண்ணம் வரக்கூடாது. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
என்ன வரக்கூடாது? நான் அப்படிங்கிற எண்ணம் என்ன செய்யக்கூடாது? வரக்கூடாது. நான் தான் அப்படின்னு வரக்கூடாது. எனக்கு தான் அப்படிங்கிற ஆசை என்ன செய்யக்கூடாது? வரவே கூடாது. அல்லேலூயா சொல்லுங்களேன்.
ஹல்லேலூயா.
என்னுடையது அப்படிங்கிறது என்ன செய்யக்கூடாது? கொண்டு வரவே. அல்லேலூயா சொல்லுங்களேன்.
ஹல்லேலூயா.
எல்லாமே இயேசு, எல்லாம் இயேசுவுக்காக.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
அல்லேலூயா சொல்லுங்களேன்.
ஹல்லேலூயா.
அப்படி நாம் வந்துவிட்டால் நிச்சயமாக ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார்.
ஆமென்.
அல்லேலூயா சொல்லுங்களேன்.
ஹல்லேலூயா.
மத்தேயு பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தை நான் வாசிக்கும் பொழுது, தன் ஜீவனை காப்பாற்ற விரும்புகிறவன் அதை இழந்து விடுவான். என் காரணத்திற்காகவும் சுவிசேஷத்திற்காகவும் தன் ஜீவனை இழக்கிறவன் அதை மீட்கொள்வான் என்று எழுதப்பட்டிருக்கிறது.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்ப தன்னிலை மறத்தல் என்கிற விஷயத்துக்கு வரும்பொழுது பணத்தை மறந்துடலாம், பொருளை மறந்துடலாம், வீட்டை மறந்துடலாம், காட்டை மறந்துடலாம், பிள்ளைகளை கூட மறந்துடலாம், சொந்த மனைவியை மறந்துடலாம், எல்லாத்தையுமே மறந்துடலாம். ஆனா கடைசியா ஒண்ணு இருக்கும், அது தன்னிலை மறத்தலுக்கு இடைஞ்சலா இருக்கும். என்னன்னா உசுறு. அப்ப தன் ஜீவனை காப்பாற்றுவதற்காக தனக்குள் இருக்கிற இயேசுவை மறந்துவிட்டு பழைய மனுஷனாகிய பாவ மனுஷன் என்ன செஞ்சிருவான்? உயிரோட வந்து விடுவான். இது ஆண்டவர் என்ன செய்கிறாரு? இதை குறித்தும் என்ன செய்கிறாரு? சொல்லுகின்றார். தன் ஜீவனை காப்பாற்ற விரும்புகிறவன் அதை இழந்து போய் விடுவான். எனக்காகவும் என்னுடைய திட்டத்திற்காகவும் சுவிசேஷ ஊழியத்துக்காகவும் ராஜ்யத்தை கட்டுகிற பணிக்காகவும் எவன் ஒருவன் தன்னையே கொடுக்க விரும்புகிறானோ, துணிகிறானோ, தன் ஜீவனை இழந்து போனாலும் அதை திரும்ப மீட்டுக் கொள்வான். ஆண்டவர் மீண்டும் தன் ஜீவனை கொடுப்பார் என்று சொல்லுகின்றார்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா சொல்லுங்களேன்.
ஹல்லேலூயா.
நித்திய ஜீவனை கொடுப்பாருங்க.
ஹல்லேலூயா.
இன்னைக்கு இந்த ஜீவனை அழிச்சிடலாம். யாராச்சும் ஆண்டுடைய ஊழியத்தை செய்யும் போது ஆண்டுடைய ஊழியத்தை பிடிக்காதவங்க என்ன பண்ணிடலாம்? நம்முடைய ஜீவனை என்ன செஞ்சிடலாம்? எடுத்துடலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகின்றார், என் நிமித்தம், என் நாமத்தின் நிமித்தம், என்னுடைய வேலையின் நிமித்தம், என்னுடைய சித்தத்தின் நிமித்தம் ஜீவனை ஒருவன் இழந்து போனால் அந்த ஜீவனை மறுபடியும் பெற்றுக்கொள்வதற்கு நித்திய ஜீவனை கர்த்தர் கொடுப்பார் என்று சொல்லுகின்றார்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா சொல்லுங்களேன்.
ஹல்லேலூயா.
அப்ப தன்னிலை மறத்தலுக்கு பின்பாக இருக்கக்கூடிய ஆசீர்வாதம் நித்திய ஜீவன் நமக்கு தருவார்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா சொல்லுங்களேன்.
ஆமென்.
அல்லேலூயா சொல்லுங்களேன்.
ஹல்லேலூயா.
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 அப்ப நான் விசுவாசிக்கின்றேன், அப்போஸ்தலர் அற்புத கூடாரத்தின் இறை மக்களான உங்களை ஆண்டவர் நிச்சயமாக அவர் ஆசீர்வதிப்பார். அவருடைய பிரதான ஆசீர்வாதமாகிய நித்திய ஜீவனை உங்களுக்கு அவர் கொடுப்பார்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.